Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து இப்போ நைட்டுக்கு வந்து சைவ மீன் குழம்பு வைக்க போகிறோங்க. அதாவது இந்த வாழைப்பூவில் ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதுதான் நம்ம என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்காக வாழைப்பூவை நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மண்டை மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துட்டு இந்த இடத்துல வெங்காயத்தோல் மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஒரு நல்ல ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய் பொடி, கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் பொரிச்சாதான் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னாக்க நீங்கள் வந்து சாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏர் ஃப்ரையரில் வச்சுக்கலாம். எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கோங்க. சரிங்களா? இஞ்சி பூண்டுல பூண்டு அதிகமாக இருக்கணும், இஞ்சி கம்மியாக இருக்கணும். அது இந்த இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் இதில் அதிகமாக போடணும். அப்போ தான் கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் வந்து எடுத்து கொடுக்கும். இது வந்து சாதத்துக்கு வந்து தொட்டுக்கவே எதுவுமே இல்லாமல் இதை மட்டுமே போட்டு பசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி இட்லிக்கு செய்ய போகிறோம். அது காட்டு யானை இட்லிக்கு தான் இது வச்சு சாப்பிட போகிறோம். இது செய்யும்போது எனக்கு வந்து அது வீடியோ எடுக்கும்போது என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, நம்மளோட சேனல் வந்து 2017 ஜெர்ஹப்ஸ் கிச்சனுங்கிற பெயரில் நம்ம ஆரம்பித்தோம். அதை ஆரம்பிக்கும் போது நான் போட்ட முதல் வீடியோ இதுதாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனல்லாம் பெயர் மாற்றி, அதுக்கப்புறம் இப்போ 2 இயர்ஸாக கார்டன் சேனலாக மாறி அதுக்கப்புறமா தான் நம்ம டெவலப் ஆனோம். இருந்தாலும் இந்த குழம்பு என்னால் மறக்க முடியாது. ஊறட்டும் 10 நிமிஷம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கலாம். முதல்ல போட வேண்டாம், பொரிக்க போகிற நேரம் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பரட்டி புரட்டி கிண்டி விட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே தான் வச்சுருக்கேன். மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்தாச்சு. பொரிச்சு எடுத்ததோட கொஞ்சமாக சாப்பிடவும் செஞ்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது உடனே எடுத்து வச்சனால கொஞ்சம் எண்ணெயாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேரத்தில் எண்ணெயெல்லாம் ஃபில்டர் ஆயிரும். மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் மாதிரி, அதுவும் அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவரோட செம்மையாக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சும்மா சாப்பிடவும். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமா? ஒரு பாத்திரம் வச்சாச்சு, நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுக்கலாம். நல்ல கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணியும் போடலாம், முழுசாவும் போட்டுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, ரெண்டே ரெண்டு வத்தல், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த மாதிரி வதங்கும் போது கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து சாம்பார் பொடி போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மசால் வடை கரிஞ்சிடக்கூடாது, சிம்மில் வச்சுருக்கேன். இந்த மசால் வந்து நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும், கரிஞ்சிடாமல் அப்போ அதோட ஃப்ளேவர் போயிடும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கின உடனே 2 பெரிய தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் தட்டி அதையும் நல்லா வதக்கலாம். உப்பு வந்து கவனமாக போடுங்க குழம்புக்கு. ஏன் அப்படின்னாக்க நம்ம அதுலேயும் உப்பு போட்டு நல்லா பொரிச்சிருக்கனால உப்பு அதிகமாகிடும். நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் ஒரு லெமன் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுக்கலாம். அதையும் இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இதோட ஃப்ளேவர் அந்த ஒரு ரா ஸ்மெல்லாம் போய் ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா அப்படியே பூண்டெல்லாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்க வேண்டியதான். நல்லா அதை அப்சர்வ் பண்ணி என்னன்னா இறக்கிட வேண்டியதான். பாருங்க, இட்லியும் ஊற்றி வச்சாச்சு, காட்டையான இட்லி. ஸோ இதுக்கு இந்த குழம்பு, அதுக்கப்புறமா ஒரு பொட்டுக்கடலை சட்னி, ரெண்டுமே கெட்டியாக வச்சு ரெண்டையும் தொட்டு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தலைகளை தூவி அப்படியே இறக்கிற வேண்டிதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. சுட சுட கொலைய சாதம் வச்சு அப்படியே அதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. இட்லி தோசைக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் இங்கே இப்போ இட்லி வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.